நோன்பு திறக்கிறோம், அந்த மாண்பை காப்பாற்றிட்டு நோன்பு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. என்னடா பேசவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாரும், முக்கியமாக மீடியாவுக்கும் பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸ்க்கும் காலையில் எழுந்திக்கும் போதே என்னங்க பாய் இருங்க பாய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு கொடுத்துட்டாரு. So content ready.
இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம்.
Direct attack, criticism, sarcasm, fight எல்லாமே இருக்க போகுது. ஆனால் இன்னைக்கே போட்டால் அது டைல்யூட் ஆகிடும். ஸோ 2 வருஷ காலத்துக்கு பிரித்து ஒன் ஆஃப்டர் ஆனதாக வருவார் அப்படின்றது விஜயோட ஸ்டாண்டாக நான் பார்க்குறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக இன்னைக்கு கூட அதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க, விஜய் தன்னோட இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இப்படி பேசுறாரு. அந்த வார்த்தை தப்பான வார்த்தை. ஸோ திமுக ஒருத்தவங்களோட பேரை சொல்லாமல் இருக்கிறதுனாலயோ இல்லை அவங்கள பேசாமையே புறம் தள்ளிட முடியும்னு நினைக்கிறதுனாலே அவங்க புறம் போயிட மாட்டாங்க. இந்த அதர் ஹேண்ட் ட்ரீம் திமுகவோட ட்ராக் ரெக்கார்டு, அவங்க யாரையாவது அடித்தாலோ இல்லை யாரையாவது அவங்க புறம் தள்ளினாலோ அவங்க விஸ்வரூபம் எடுத்துடுறாங்க. இது நமக்கு துக்ளக் எபிசோட்ல இருந்தே தெரிஞ்சிருக்கும். அதனால இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவங்க கொடுக்க போற வெளிச்சம் தான் விஜய்க்கு வெளிச்சமும் கிடையாது. அவர் ஸ்டார், அந்த வெளிச்சம் இருக்கு.
ஓகே.
விலை பேசணும்னா யாரை பேச போறீங்க?
ஸோ மிரட்டல்கள்,
மிரட்டல்னா என்ன மிரட்டிடுவீங்க? என்ன மிரட்டிடுவீங்க? கொலை பண்ண போறாங்களா? ஜெயிலில் போட்டுருவாங்களா? எதுக்கு ஜெயிலில் போட்டுருவாங்க? முடியாதுங்க. ஜனநாயக நாடு,
நேரம் பார்த்து அடிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
நேரம்லாம் வந்துருச்சு, அடிக்கணும்னா ஆல்ரெடி அடிச்சிருக்கணும். இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பு யாருமே என்ஷூர் பண்ணல அப்படின்னு இன்னைக்கு அவர் திமுக சொல்லியிருந்தாலும் மாற்று யாருன்னு பார்த்தீங்கன்னா மாற்றமா இருக்கக்கூடிய எல்லார் மேலேயும் ஒரு ஒரு கருப்பு புள்ளி வச்சிடலாம். அப்போ வேற வழியே இல்லை. இந்த பாயிண்ட்ல நான் தான் மாற்றுன்றதை சொல்லாம சொல்லிட்டாரு. மாற்றணும்னா எங்க போவீங்க? ஆப்ஷனே இல்லப்பா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, மகிழ்ச்சி. மகளிர் தினத்தையொட்டி விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க இல்லையா, அது ரிலேட்டபிளாக காலையிலேருந்து பல பரபரப்பான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது இயல்பான ஒரு விஷயம்தான். நார்மலாகவே டிவிகேலேருந்து அறிக்கை மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். வீடியோ போடுறது அப்படிங்கிறது மகளிர் தினத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. பெண்கள் ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவா எப்படி?
பெண்கள் ஓட்டு இல்லாமல் யாருமே ஜெயிக்க முடியாது. பெண்கள் வந்து சரிபாதி. அவங்க ஓட்டு வேணான்னு சொல்கிற கட்சி எங்கேயுமே இருக்காது, இருக்க முடியாது. ரெண்டாவது, பெண்களுக்கான ஒரு தினம் இருக்கும்போது அவங்கள கொண்டாட மறுக்கிறதோ இல்லை அவங்கள கொண்டாடுறதுக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னால் அதை வந்து பார்த்து பதறதோ எந்த மாதிரி மனநிலைன்னு தெரியல. பெண்கள் தினம் அவர் பேசியிருக்காரு, சந்தோஷம். ஆனால் இதை வந்து என்னால் வெறும் பெண்கள் தின வாழ்த்தாக பார்க்க முடியல. நேற்று வந்து இஃப்தார் நோன்பு திறப்பு விழாலேயே வந்து விஜய் நிறைய பேசுவார், நிறைய கண்டென்ட் எதிர்பார்த்தோம். முக்கியமாக பாஜகவை நிறைய அந்த இடத்துக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறது சரியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் ரொம்ப சட்டிலாக நோன்பு திறக்கிறோம், அந்த மாண்பை காப்பாற்றிட்டு நோன்பு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. என்னடா பேசவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாரும், முக்கியமாக மீடியாவுக்கும் பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸ்க்கும் காலையில் எழுந்திக்கும் போதே இந்தாங்க பாய், இருங்க பாய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு கொடுத்துட்டாரு. ஸோ கண்டென்ட் ரெடி அண்ட் நல்லா பேசியிருந்தார், தெளிவாக சொல்லியிருந்தார்.
பேரை இது வரைக்கும் மென்ஷன் பண்ணதே இல்லை. அதாவது மாநாட்டில் பேசும்போது கூட, அதாவது திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு திராவிடம்னு சொல்லிக்கிட்டு ஒரு குடும்பம் வந்து கரப்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து காமெடியாக பாயாசம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி பேசினதாக இருக்கட்டும். முதல் முறையாக இப்போ வந்து பேரை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பேரை சொல்லிட்டாரு vijay அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நார்மலாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தை பற்றி இப்போ பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பேரை வந்து சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள், அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், முதல்வர் அவர்களாக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுமே, அவங்க வந்து இது வரைக்கும் vijay அவர்கள் பற்றியோ இல்லை tvk ரிலேட்டபிளான விஷயங்கள் பற்றியோ எந்த விதமான கேள்வி கேட்டாலும் ஒரு பொதுவான ஒரு கருத்தை சொல்லிட்டு தான் அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து போவாங்க. இனி வரும் நாட்களில் அந்த மாதிரி நகர முடியுமா? ஏன்னா இவர் பேர் சொல்லிட்டாரு, அவங்க பேர் சொல்லாமல் இருக்க முடியுமா? எப்படி பிரதர்?
இது ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்தாலும் தனித்தனி டைரக்ஷனில் பயணிக்கக்கூடிய செய்திகள். முதலாவது வந்து vijay வந்து அவங்க பேரை இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தது வந்து ஒன்றும் பயமெல்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப பட்டவர்தனமான விஷயம். அவர் வந்து திராவிடம், குடும்பம், டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லும்போது வேற யாரை சொல்ல முடியும்? திமுக தான் சொல்கிறார். அவர் பேர் குறிப்பிடாமல் இருந்தது காரணம், இப்போ நம்ம இருக்கக்கூடிய 2K generation அப்படி ஒரு சட்டிலாக அப்படியே போகிற போக்கில் ஒருத்தரை சொல்லிட்டு போகிறது, ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு குத்தி காயப்படுத்துகிற மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து ரொம்ப ரேராக தான் நடக்குது. இப்போ நம்மளே ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணுறது கூட எப்படி கிண்டல் பண்ணிக்கிறோம்? ஒரு மீம் அமுச்சிக்கிறோம், இல்லாட்டி வந்து ஒரு டயலாக், வடிவேல் டயலாக்கோ கவுண்டமணி டயலாக்கோ போட்டு கிண்டல் பண்ணிக்கிறோம். முன்னாடி மாதிரி 90ஸ்ல இருந்த மாதிரி கிண்டலோ ராகிங்கோ இப்போ இல்லை. அது மாதிரியான ஒரு பொலிட்டிக்கலான ஒரு ஸ்டாண்டு இப்போ இருக்கிறாருன்னு தான் இருந்துச்சு. அதுவே ஒரு பேசுபொருள் ஆயிடுச்சு. vijay என்ன திமுகன்னு சொல்ல மாட்டாரா, பாஜகன்னு சொல்ல மாட்டாரா, சரி சொல்லிட்டா போச்சு, சொல்லிட்டேன் வாங்க அப்படின்றது விஜயோட ஸ்டாண்ட். மோர் ஓவர் vijay வந்து ஒரு 2 வருஷ காலத்துல தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. 24ல ஆரம்பிச்சு 26 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும் போது ஒரு லிமிட்டட் டைம் பீரியட் இருக்கு. இது டிஜிட்டல் ஏரா. இப்போ வந்து அவர் ஒரு ஒரு பாயிண்ட்டாக இந்த கார் ரேஸ் கேம்லாம் வரும்ல, செக் பாயிண்ட் முடிச்சு செக் பாயிண்ட் முடிச்சு போகிறது, அந்த மாதிரி அவர் ஒரு ஒரு இடத்துல ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காருன்றது தான் என்னுடைய அனுமானமாக இருக்குது. கட்சி ஆரம்பிச்சிருந்து 6 மாதம் பெருசாக நியூஸ் இல்லை. மாநாடு, கொள்கை திருவிழா, அதுக்கு அடுத்தது ஊருங்களுக்கு போய் போராட்டங்களுக்கு ஹெல்ப் சப்போர்ட் பண்ணார். அதுக்கு அடுத்தது 2ஆம் ஆண்டு பிரசாந்த் கிஷோரை வர வச்சார். இப்போ இஃப்தார் நோன்பு வந்திருக்கு, அடுத்து வீடியோ வந்திருக்கு. ஸோ அவர் ஒரு ஒரு பரிணாமமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னாடி போயிட்டே இருக்கிறாரு. Direct attack, criticism, sarcasm, fight எல்லாமே இருக்க போகுது. ஆனால் இன்னைக்கே போட்டால் அது டைல்யூட் ஆகிடும். ஸோ 2 வருஷ காலத்துக்கு பிரித்து ஒன் ஆஃப்டர் ஆனதாக வருவார் அப்படின்றது விஜயோட ஸ்டாண்டாக நான் பார்க்குறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக இன்னைக்கு கூட அதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க, vijay தன்னோட இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இப்படி பேசுறாரு. அந்த வார்த்தை தப்பான வார்த்தை. விஜயோட இருப்பு நிலைநிறுத்திக்கிறதுக்கு தேவை யாருக்குமே இல்லை. ஒரு வார்த்தை சொன்னால், ஒரு சாதாரண போஸ்ட் ஃபோட்டோ போட்டால் அது எப்படி நேஷனல் ட்ரெண்டிங்கில் போகணும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். vijay மேலே இருக்க விருப்பு வெறுப்பு அப்பாற்பட்டு அவர் celebrity number 1, star number 1, அதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. இருந்தால் அவங்க தான் முட்டாள். இன்னைக்கு திமுக vijay பேர் இது வரைக்கும் சொல்லலை அப்படின்னா, அவங்க சொன்னால் அது மூலமாக இன்னொரு பாயிண்ட், இவங்க தான் அவங்கள எதிரியாக சித்தரிச்சுக்குவாங்களோ, vijay நமக்கு ஈக்குவலான ஆள்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்களோன்ற ஒரு பயத்தில் தான் பேர் சொல்லாமல் இருக்கிறது. இவங்க பேர் சொல்லலைன்னா அவர் வந்து ஸ்டார் இல்லையா, அவர் வந்து பேசு பொருள் இல்லையா? இது என்னன்னா நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி தான், பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இரண்டுருமா என்ன? அப்படிலாம் கிடையாது. மோரோவர் இவங்களுக்கு எப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னா, அவரை வந்து சென்டர் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நமக்கு எதிரியாக காமிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அது மூலமாக தான் வந்து இந்த நம்ம இந்த காமெடியாக அவங்கள சித்தரிக்கிறது, கிண்டலாக மாற்றுறதுன்றலாம் வந்து நம்ம விஜயகாந்த் இஷ்யூ கூட பேசியிருப்போம். அதை ட்ரை பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா, அதிமுகவே நமக்கு எதிரியாக இருந்தாலே பரவாயில்ல, vijay வளர்ந்துடக்கூடாது, vijay அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா AIADMK is a known devil, Vijay is an unknown god, என்ன பண்ணுவார்னு தெரியாது. அதனால அவர் வளர்ந்துடாம பார்த்துக்கிறதுல இன்னைக்கு அதிமுக திமுகவும் சேர்ந்தே செயல்படுவாங்க.
ஓகே, இப்போ நீங்க பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, vijay வளர்றது வந்து டிஎம்கே வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல விஜயகாந்த் அவர்களை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி கலைஞர் அவர்கள்ட்ட கேட்டாங்களோ, இல்லை 2000க்கு பின்னாடி ஜெயலலிதா அவர்களை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி கலைஞர் அவர்கள்ட்ட கேட்டாங்களோ, ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு அடைமொழி ரிலேட்டபிளான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு போவார். ஜெயலலிதா அப்படிங்கிற பேரை மென்ஷன் பண்ணாமல் அந்த அம்மையார் அப்படிங்கிற பேரை தான் கலைஞர் அவர்கள் வந்து சொல்லிட்டு போவாங்க 2000க்கு பின்னாடி. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி ரிலேட்டபிளான விமர்சனங்களுக்கு 2011க்கு அப்புறம் தான் அவங்க வந்து பதிலே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது எதிர்கட்சி தலைவராக ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பதிலே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தேவையில்லாமல் ஒருத்தவங்களை பேசி வளர்த்து விடுறது அப்படிங்கிறது வந்து எந்த கட்சியினராக இருந்தாலும் விரும்ப மாட்டாங்க. அதை திமுக தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரியான ஒரு ஃபார்முலா டிவிகேவுக்கும் அப்ளை ஆகுமா, இல்லை இங்கே வேற ஏதாவது ஒரு புது ஃபார்முலா வந்து அடாப்ட் ஆகுமா?
இது இவங்களுக்கு ஒன்றும் புது ஃபார்முலாலாம் இல்லை. இவங்க பேசக்கூடிய பிரைம் மீடியாவில் அவங்க பேர் கூட வந்துடக்கூடாது அப்படின்ற ஒன்று தான். இதை நான் பயமாக தான் பார்க்குறேன், அவங்க வளர்ந்துடக்கூடாதுன்ற பயம்தான். நீங்கள் சொல்லும் போதே இந்த ரெண்டு பாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ்க்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது, கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அவர் பேர் சொல்லாமல் அம்மையார் அம்மையார்னு சொன்னதுனால ஜெயலலிதா குறைஞ்சிட்டாங்களா? இல்லை அவர் வந்து கேப்டன் பேரை சொல்லாமல் தேமுதிக தேமுதிகன்னு சொன்னதுனால விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆகலையா? ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகக்கு என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ திமுக ஒருத்தவங்களோட பேரை சொல்லாமல் இருக்கிறதுனாலயோ இல்லை அவங்கள பேசாமையே புறம் தள்ளிட முடியும்னு நினைக்கிறதுனாலே அவங்க புறம் போயிட மாட்டாங்க. ஆன் the other hand திமுகவோட track record, அவங்க யாரையாவது அடித்தாலோ இல்லை யாரையாவது அவங்க புறம் தள்ளினாலோ அவங்க விஸ்வரூபம் எடுத்துடுறாங்க. இது நமக்கு துக்ளக் எபிசோட்ல இருந்தே தெரிஞ்சிருக்கும். அதனால இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவங்க கொடுக்க போற வெளிச்சம் தான் விஜய்க்கு வெளிச்சமும் கிடையாது. அதனால அவர் ஸ்டார், அந்த வெளிச்சம் இருக்கு.
ஓகே, அப்ப என் பேரை நீ சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை விஜய் வந்து நிர்பந்திக்கிறாரா இந்த இடத்துல? ஏன்னா திமுகங்கிற பேரை சொல்லிட்டாரு, இப்போ நிர்பந்திக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அடுத்து வருது இல்ல?
இது திமுகவை நிர்பந்திக்கிறாரான்னு நான் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து என் பேரை சொல்லுன்றது வந்து விஜயோட ஸ்டாண்டா இருக்காது. எனக்கு தெரிஞ்சு அப்படி யோசிக்கிற மாதிரி.
ஆனா இவரு சொல்லிட்டாருல்ல, இவ்வளவு நாள் சொல்லாதவர் இப்ப சொல்லிட்டாரு.
ஆமா, இவர் சொல்லிட்டார். இப்போ அவர் இப்போ எனக்கு அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் வந்து தன்னோட தன்னை முன்னிலைப்படுத்தணும், பேரை முன்னிலைப்படுத்தணும்ன்றது அவரோட எண்ணமா இருக்காது. இந்த இஷ்யூவை முன்னிலைப்படுத்து. நான் என்ன கேட்டிருக்கேன் உன்னை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசியல் கட்சி ஆட்சி புரியுறாங்க, இதுக்கு நம்ம தான் காரணம், சரி எல்லாரும் தப்பு பண்ணிட்டோம், சாரி, வாங்க மாத்திருவோம்னு சொல்றாரு. இப்போ இந்த இஷ்யூ தான் அங்கே பிரச்சனை. இன்னைக்கு திமுகவோ முதல்வரோ துணை முதல்வரோ போயிட்டு ஒரு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லும்போது இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது என்ன கேள்வி எழும், அங்கே என்ன கேள்வி எழணும்ன்றதை விஜய் செட் பண்ணிட்டார். மகளிருக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சி, நீங்க என்ன மகளிர் தினம் கொண்டாட வந்துட்டீங்க, என்ன மகளிர் தினத்துக்கு போஸ்ட் போட்டிருக்கீங்கன்னு கீழே 4 பேர் கேட்பானா மாட்டானா? மக்கள் என்ன சிந்திக்கணும்ன்றதை வழி நடத்துறது தான் வந்து எதிர்கட்சி தலைவரோட வேலை. அந்த வேலையை சரியா செஞ்சுட்டாரு. இப்போ இது எங்க நடந்தாலும் ஆமா, எதிர்கட்சி, அதாவது பிரதான எதிர்கட்சின்றது வேற, எதிர்கட்சி தலைவர்ன்றது வேற.
எதிர்கட்சி தலைவரோட வேலை.
அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்து செயல்படக்கூடிய எல்லாருமே எதிர்கட்சி தலைவர் தான்.
ஆனா சட்டமன்றத்தில் ஏடிஎம்கே தான் எதிர்கட்சி.
ஆமா, பிரதான எதிர்கட்சி அவங்க. ஆனா யார் இப்ப வந்து ஆதவ் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, அடுத்த 62 வாரம் நாங்க எதிர்கட்சி தலைவராகவே செயல்படுவோம்னு. யாரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஸ்திரமா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்களோ, எது பேசு பொருளாகுதோ அவங்க தான் எதிர்கட்சி. ஆளுங்கட்சிக்கு பவர் இருக்கும், எதிர்கட்சின்றவங்க அந்த பவரை வந்து கேள்வி கேட்கறவங்களா தான் இருக்கணும். அப்ப கேள்வி கேட்கறவங்க தலைவர் தான்.
முடிக்கும் போது, அந்த வீடியோவை முடிக்கும் போது 2026 கண்டிப்பா திமுகவை தோற்கடிக்கணும், தக்க பாடம் புகட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ வந்து புதுசா ஒரு கட்சி வந்து உருவாகும், பெரிய லெவலுக்கு வந்து பேசப்படுவோம். ஆனா எலெக்ஷன் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்த கட்சிகள் தான் மறுபடியும் வந்துகிட்டு தான் இருக்கும். இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய வழக்கமான ஒரு விஷயம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு அந்த நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டாங்க. 2006 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்தனுடைய தேமுதிக, 96 சட்டமன்ற தேர்தலில் வைகோவினுடைய மதிமுக, 89 சட்டமன்ற தேர்தலில் பாமக ராமதாஸ். இது எல்லா காலகட்டத்திலும் தான் இருக்கு. ஆனால் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே. இப்போ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் பேசும்போது சொன்ன அந்த வார்த்தை, திமுகவை தோற்கடிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது நடக்குமா? இல்லை ரிசல்ட் வந்து மறுபடியும் வந்த மாதிரி தான் வருமா? எப்படி பிரதர்?
இது வந்து இன்னைக்கு வெளியிட்ட ஒரு வீடியோவோடவோ இல்லை நேற்று திறந்த ஒரு நோம்போடவோ வந்து இதை வந்து ரிலேட் பண்ண முடியாது. இது ப்ராடர் டாபிக். இது வந்து திமுக அதிமுகன்றது மாற்ற முடியலை அப்படின்றது வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தான். ஆனால் அதுக்கு என்ன செய்யணுமோ அதை இன்னும் செய்ய வேண்டிய ஆள் வரலை, செய்யலை அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் உடைக்க முடியாத, தகர்க்க முடியாத கோட்டைகள் எதுவுமே கிடையாது. வெல்ல முடியாத படை இங்கே எதுவுமே கிடையாது. அது வரலாறு. ஆனால் அதை வெல்றதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த பண்ண வேண்டிய ஆள் வரலை, இது வரைக்கும் பண்ணலை. மேபி அதை vijay பண்ணாருன்னா உடைக்க முடியும். நான் வந்து திமுகவோ அதிமுகவோ தோல்வியே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், அது நடக்கும். பட் அதுக்கு பண்ண வேண்டிய வேலைகளை இத்தனை வாட்டி வந்தவங்க தொடர்ந்து செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க வரும்போது அவங்க காமிச்ச கிராவிட்டி, கன்விக்ஷன் அடுத்த எலெக்ஷன்ல இருந்துச்சா அப்படின்றதான் கேள்வி. விஜயகாந்த் 2 எலெக்ஷன் பார்த்தாரு, அதுக்கப்புறம் கூட்டணி போயிட்டார், அங்கேருந்து சரிஞ்சார். பாமக எலெக்ஷன் பார்த்தாங்க, பெரிய ரக்கஸ் கிரியேட் பண்ணாங்க, கூட்டணி போயிட்டாங்க. மதிமுக வந்தாங்க, பெரிய ரக்கஸ் கிரியேட் பண்ணாங்க, கூட்டணி போயிட்டாங்க. ஸோ கூட்டணி போகும்போது இவங்களுடைய நிலை மாறுது. பெரிய கட்சிகளோட கூட்டணி போகும்போது நீங்கள் ஜூனியர் பார்ட்னராக போகும்போது உங்களுடைய பலங்கள் அவர்களுக்கு பலம் சேர்க்கும். அவர்களுடைய கிரைம் ரெக்கார்டோ இல்லை அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்களோ உங்கள் மேலே விமர்சனமாக பார்க்கப்படும். இவன் ஒன்றுத்தையும் மாற்ற வரலடா, பொட்டி வாங்க வந்திருக்கான்னு மக்கள் நினச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல, அதே பழமொழி தான், known devil is better than unknown angel. திரும்ப பழைய பஞ்சாங்கத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு போகாமல் நின்று நிதானமாக பேட் பண்ணால் 26ல் கன்ஃபார்மாக மாறுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். அது 29ஆக கூட இருக்கலாம். பட் 26லயும் vijay பெரிய ஒரு இருப்பை இப்போ பதிவு செய்வார் அப்படின்றதுலையும் எனக்கு மாற்று கருத்து.
ஓகே, கூட்டணி போனா இந்த பிரச்சனை நடக்குது. என் தலைமையிலே கூட்டணியை உருவாக்கினா அங்கேயும் அதான பிரச்சனை நடக்குது. விஜயகாந்த் அவர்களுக்கு 2016 அதானே நடந்துச்சு. மக்கள் நல கூட்டணி, விஜயகாந்த் முதலமைச்சர், திருமாவளவன், முத்தரசன், வைகோ எல்லாருமே சேர்ந்தாங்க. அங்கேயும் அதான பிரச்சனை நடந்துச்சு.
இல்லை, இது ரெண்டும் வேற வேற மாதிரியான காலநிலைகள். 2011ல இந்த கூட்டணி, மக்கள் நல கூட்டணி அமைஞ்சிருந்திருந்தா கதை வேற. அப்போ வந்து அம்மையார் ஜெயலலிதா 120 சீட்டு வாங்கி, திரும்ப விஜயகாந்தோட கூட்டணி ஒரு 60 சீட் 45 சீட்டு வாங்கி, அப்பவும் அவங்க எதிர்கட்சியாக வந்திருந்தாங்கன்னா விஜயகாந்தோட நிலைமை வேற. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த எலெக்ஷன்ல அவர் அஇஅதிமுக கூட போயிட்டாரு, 14ல பாஜக கூட போயிட்டாரு. இப்போ நான் சொன்ன அந்த கரை படிந்து விட்டது. மோரோவர் அதுக்குள்ள அந்த 5 வருஷம் அவரை எப்படி இவங்க வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக ஃப்ரேம் பண்ணணுமோ பண்ணிட்டாங்க. அதனால தான் 16ல தோத்தாங்க. அந்த 16 எபிசோடு 11ல நடந்திருந்தா விஜயகாந்துக்கு இந்த சரிவு ஏற்பட்டிருக்காது. அதுதான் இப்பயும் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு கூட்டணி பெரிய பார்ட்னர் கூட போய் நீங்கள் ஜூனியர் பார்ட்னராக சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். ஆன் the other hand, இப்போ vijay திமுக கூடவோ அதிமுக கூடவோ பாஜக கூடவோ கூட்டணி போகாம vijay சீனியர் பார்ட்னராக இருந்து அவர் கூட வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அவரவங்க ஜூனியர் பார்ட்னராக சேர்த்துக்கும் போது vijay மேலே கரை இல்லை, பெரியவங்க மேலே இருக்கிற கரை தான் சின்னவங்க மேலே போகும். இவங்க எல்லாரும் விஜய்க்கு பலம் ஆட் பண்ணுவாங்க. இவங்க யார் மேலேயும் அடிஷ்னலாக கரை வர போறதில்லை. இவங்க வெற்றி பெற்றால் ஓகே, இல்லைனாலும் இவங்க ஒரு புதிய இருப்பை கிரியேட் பண்ணுவாங்க. அது vijay பேஸ்டு கூட்டணி. அப்போ அங்கே வரக்கூடிய ஓட் ஷேர் விஜயோட ஓட் ஷேராக பார்க்கப்படும். அங்கிருந்து விஜயோட அரசியல் பரிணாமம் அடுத்த வளர்ச்சி எடுக்கும். அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே, இது ஒரு விஷயமா இருந்தாலும் ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுவாங்க, கிண்டலாக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை சொல்லியிருந்தீங்கல்ல, அது எந்த மாதிரியா இருக்கும்?
அதாவது இதுக்கு வந்து இப்போ வரையறையே இல்லைங்க. எப்படி வேணால் மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க, உருவகேலி பண்ணுறாங்க. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து பேசாததை பண்ணாததெல்லாம் பண்ண மாதிரி நடக்குது.
அது வந்து இன்னைக்கு பெருசாக எடுபடாது அப்படின்னாலும் எந்த விஷயம் குழப்பத்தை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான பப்ளிக் இப்போ பி சி அந்த மாதிரி சென்டர்ஸில் வந்து இது நம்ப வைக்கப்படப்பட்டால் அப்போ அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மோரோவர் இப்போ vijay வந்து பெருசாக ப்ரெஸ் மீட்டை வைக்கல, மக்களை சந்திக்கல, களத்தில் இறங்கலை, அவர் வேலையில் இருக்காரு, வருவார்னு சொல்லியிருக்காங்க. வரும்பொழுது அவரோட பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ட்ரோலாக மாற்றினாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய முதல்வரை கூட பார்க்கலாம், அவர் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் தான், திராவிட சிந்தனையோட வளர்ந்தவர் தான், கலைஞரின் மகன். ஆனால் அவர் எவ்வளவோ மேடைகளை பேசியிருப்பார். ஒரு 10-15 மேடையில் உளறியிருப்பாரா? ஒரு சுதந்திர தினம் குடியரசு தினம் மாற்றி சொல்றது, ஒரு மதில் மேல் பூனைன்னு சொல்றது, பூனை கண்ணை உருண்டுக்கிட்டா உலகம் இருண்டுடுச்சுன்னு மாற்றி சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து இன்னைக்கும் அவர் 2010லயோ 11லயோ 16லயோ சொன்னது இன்னைக்கும் ட்ரெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு அவங்கள டீமீன் பண்ற விஷயம் நடக்க தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அதுக்கு பெருசாக எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா விஜயோட ஃபேன்ஸோ இல்லை தொண்டர்களோட ஆன்லைன் பிரசன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, ஈஸியாக கவுண்டர் அட்டாக் பண்ணிடுவாங்க.
ஓகே, கவுண்டர் அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஓகே. வரும் நாட்களில் நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்கும்ல. ஏன்னா vijay அவர்களுக்கு இன்னும் ஒரு படம் வந்து இருக்குது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தான் இப்போ வீடியோவே வந்து போட்டிருக்காரு. அந்த நெருக்கடி அப்படிங்கிறது வந்து லிட்ரலாக வந்து மணிரத்னம் அவர்களுடைய இருவர் படத்தில் ஒரு டைலாக் வரும். ஒரு 3 மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு பயப்படக்கூடிய ஒரு ஆட்சி மாதிரியே நம்ம ஆட்சி மாறிடுச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டைலாக் வரும். அந்த ஒரு டைலாக்கை தான் நினைவுபடுத்துது. படம் இருக்குது, இன்னொன்று வந்து கட்சியும் இப்போ தான் ஓரளவு ஒரு க்ரோத் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி வந்து போகுது. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் பயம் கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கும் நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கும் ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளலாமா இல்லை மறுக்கலாமா?
கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். இது ஹிஸ்ட்ரியே இருக்குங்களே. இருவர் படத்தில் என்னதான் 3 மணி நேரம் படத்தை பார்த்து பயப்படுற நிலைமையில நம்ம இருக்கிறோன்னு கேட்டிருந்தாலும் பிரகாஷ்ராஜ் கேரக்டர் பயந்தாங்களே, அந்த படம் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துச்சே, தோக்கடிச்சிச்சே, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போது அந்த 3 மணி நேர படத்தும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் போது இன்னைக்கு இந்த வரக்கூடிய 2.5 மணி நேர படம் அதே மாதிரி இல்லை அதோட சிறந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்ல முடியாது. ஏற்படுத்தலாம். படத்தோட டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்கு. So that can happen, point 1. ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி ஒரு படத்தை தடை பண்ணிடலாம், இல்லை அந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ, ஸ்பெஷல் ஷோஸ் எல்லாம் கேன்சல் பண்ணலாம், இல்லை தேட்டரை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணால் ரிஸ்க் யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது விஜயை பாதிக்கப்பட போகிறதில்ல. ஏன்னா விஜய்க்கு அடுத்த படம் ஒன்றும் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் வழியாக குறைய போகிறதில்ல. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் தொட்டாங்களோ அது செம்மையாக பேக் ஃபயராக இருக்குன்னு சொன்னேன். துக்ளக் ஷோவோட துக்ளக் புக் வந்து பெருசாக ஒன்றும் சர்க்குலேஷன் இல்லாத புக்குங்க. அது ஒரு சர்க்காஸ்டிக் வீக்லி. அந்த புக்கை போய் அடிக்க போய் அது ஏகப்பட்ட சர்க்குலேஷன் போய் கள்ள மார்க்கெட்டில் பேப்பர் எல்லாம் இல்லாமல் அந்த தலையங்கம் கிழிச்சிட்டு வெறும் புக்காக விற்பாங்களாம் மற்ற புக்குக்குள்ளே வச்சு. இதெல்லாம் நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த கதை. அந்த மாதிரி இந்த படம் நீங்கள் தேட்டர் ரிலீஸ் பண்ணல, ரெண்டாவது நாள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு vijay ஒரு ஆயத்தம் இல்லாமல் இருப்பார்னு நினைக்கிறீங்களா? கருத்து தான் போய் சேரணும் அப்படின்னா அவர் கொண்டு போய் சேர்த்துருவார். இன்னைக்கு அதெல்லாம் தடை பண்ண முடியாது, மொபைலில் வந்துடும். ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ ஹாட் ஸ்டார்லேயோ வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ படத்தை தடை பண்ணி விஜயை தடை பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அபத்தமாக போகும். மோரோவர் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி ஒரு படத்தை தடுக்கிறத விட இவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, சேட்டலைட் ரைட்ஸும் ஓடிடி ரைட்ஸும் வாங்கி
அதான் உங்க கையில தானே இருக்கு.
அதை போட்டு இன்னும் சம்பாதிக்கலாமா, இல்லை போட்டு போட்டு அதை வந்து பழக்கப்படுத்தலாமா, அதோட கலெக்ஷனை குறைக்கலாமா அப்படின்னு பார்ப்பாங்களே ஒழிஞ்சு படத்தை தடை பண்ணுறதெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ண அவுட் ஆஃப் the date, ரொம்ப பழைய டெக்னிக்காக இருக்கும்.
நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மிரட்டல்கள், கட்சிக்கு நெருக்கடி, அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து விலை பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அங்கே இங்கே விலை பேசணும்னா யாரை பேச போறீங்க?
ஸோ மிரட்டல்கள்,
மிரட்டல்னா என்ன மிரட்டிடுவீங்க? என்ன மிரட்டிடுவீங்க? கொலை பண்ண போகிறாங்களா? ஜெயிலில் போட்டுருவாங்களா? எதுக்கு ஜெயிலில் போட்டுருவாங்க? முடியாதுங்க. ஜனநாயக நாடு.
நேரம் பார்த்து அடிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
நேரம்லாம் வந்துருச்சு, அடிக்கணும்னா ஆல்ரெடி அடிச்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலேயே ஸ்மார்ட்டஸ்ட் மூணா நல்ல ஒரு மெச்சூர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எதையும் ஹரிபரியில பண்ணி அந்த இடத்துல இன்னொரு பெரிய ரக்கஸை கிரியேட் பண்ணி வளர்த்து விடாம இருக்கிறது தான் வழியா பார்ப்பாங்க. இன்னும் எலெக்ஷன் நேரத்துல கீழ்மட்ட தொண்டர்கள் நிறைய இடத்துல கொந்தளிக்கலாம், நிறைய இடத்துல சில்லற சண்டை நடக்கலாம். அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா. நீங்க கம்முன்னு இருந்தாலே அவரால் ஜெயிக்க முடியாது. இல்லை அப்படியே ஜெயிச்சாலும் அடுத்த எலெக்ஷன் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்க எதையாவது பண்ணி ஃபார் எவர் நமக்கு ஒரு பிளாக் மார்க்கை கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு தான் ஒரு மெச்சூர்ட் பொலிட்டிஷியன், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பார்க்கணும். அப்படி பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். அரசியல் களம் அரசியல் களமாக இருக்கும், இல்லாட்டி போர்க்களம் மாதிரி இருக்கும். அது ஆகக்கூடாதுன்றது தான் என்னோட எண்ணம்.
ஓகே, ஓவராலாக அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
Bro it's very wrong bro அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ஆளும் கட்சியை
ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, இப்போ நீங்க இந்த இடத்துல இந்த பெண்கள் வாக்கு, பெண்கள் செக்யூரிட்டின்னு ஒன்று பேசுறாரு இல்லைங்களா, இதை நீங்க வந்து எல்லா கட்சி மேலேயும் இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்புன்னு ஒன்று சொல்றோம். சரி, இதுக்கு முன்னாடி அதிமுக போனீங்கன்னா அங்கேயும் இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றம் அந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்துச்சு.
ஆக்சுவலாக 2019 உமன்ஸ் டே முடிஞ்சு ஒரு 2-3 நாளுக்கு பிறகு தான் அந்த பொள்ளாச்சி இஷ்யூஸ் வந்து வந்துச்சு.
கரெக்ட். ஸோ அந்த மாதிரி அங்கே ஒரு ட்ரிகர் வந்தா அது வந்து பெண்களுக்கு அதிமுக ஆட்சியும் பெருசாக பாதுகாப்பு இல்லைன்னு முடிச்சிடலாம். இப்போ பாஜக மேலேயும் இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க, காங்கிரஸ் மேலேயும் அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள் குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. இப்போ பொதுவாக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லா இடத்துலையும் இருக்கு. பெரிய கட்சிகளில் சீமான் பற்றி நான் சொல்ல வேணாம், அவரே வந்து ஒரு கேஸில் தான் இப்போ கஷ்டப்பட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பு யாருமே என்ஷூர் பண்ணல அப்படின்னு இன்னைக்கு அவர் திமுக சொல்லியிருந்தாலும் மாற்று யாருன்னு பார்த்தீங்கன்னா மாற்றமா இருக்கக்கூடிய எல்லார் மேலேயும் ஒரு ஒரு கருப்பு புள்ளி வச்சிடலாம். அப்போ வேற வழியே இல்லை, இந்த பாயிண்ட்ல நான் தான் மாற்றுன்றதை சொல்லாம சொல்லிட்டாரு. மாத்தணும்னா எங்க போவீங்க? பொள்ளாச்சி இன்சிடென்ட் பண்ணவங்கிட்ட போக போறீங்களா? இல்லை விஜயலட்சுமி இன்சிடென்ட் கிட்ட போக போறீங்களா? இல்லை வந்து காஷ்மீர்ல அந்த ஹாசினா பாப்பா இன்சிடென்ட் போக போறீங்களா? இல்ல, ஆப்ஷனே இல்லப்பா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் சொல்றாரு vijay, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.